பகவானுடைய நாமத்தை சொல்வதும் பகவானுடைய லீலைகளை எல்லாம் நினைத்து நினைத்து பகிர்ந்து கொள்வதுமே ஒரு பெரிய ஆனந்தமாய் இருக்கிறது அல்லவா? இதற்கு பலன் என்ன இருந்தால் அவர் பார்த்து கொள்வார். அவர் வந்திருப்பதே நம்ம எல்லாம் கரையேற்றுவதற்காகத்தான். இன்றைக்கு அந்த பகவானுடைய ஒரு பெரிய விசேஷமான லீலை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நடந்தது என்றாலும் இன்றைக்கும் அதற்கு ரெலவன்ஸ் இருக்கிறது. பகவானுடைய குரு பாதுகையின் விசேஷத்தையும் அந்த பாத பூஜையின் விசேஷத்தையும் பகவான் எவ்வளவு அழகாக ஒரு லீலையாக நடத்தி காட்டியுள்ளார் என்பதை விளக்கும் இந்த ஒரு அரிய நிகழ்ச்சி எல்லோருக்கும் எளிதில் கிட்டுவிடாது. அந்த ஒரு பெரிய பாக்கியம்.